ஹாய் ஹலோ வணக்கம். இது NxtGen Academy. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கு வர்ற தமிழ் சிலபஸில் ஒவ்வொரு டாப்பிக்காக இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே நம்ம சேனலில் 18 கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் வீடியோஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க ரெஃபர் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம பெரிய புராணம் டாபிக் பார்க்கலாம். 12ஆம் திருமறையாக உள்ள நூல் பெரிய புராணம். 12வது திருமறை. இதோட ஆசிரியர் வந்து சேக்கிழார். இவரோட இயற்பெயர் வந்துட்டு அருண்மொழி தேவர். இவரோட ஊர் வந்து குன்றத்தூர். இவர் வந்து என்ன மரபை சேர்ந்தவர் அப்படின்னா வேளாண் மரபை சேர்ந்தவர். இவர் வந்துட்டு அனபாய சோழன் கிட்ட அமைச்சராக பணிபுரிந்தாரு. அமைச்சராக இருந்த போது இவருக்கு வந்து உத்தம சோழ பல்லவன் அப்படிங்கிற பட்டம் இருந்திருக்கு. இவருக்கு வந்துட்டு தொண்டர் சீர் பரவுவார் அப்படிங்கிற பெயரும் உண்டு. பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் இட்ட பெயர் வந்து திருத்தொண்டர் புராணம். இது வந்து திருத்தொண்டர் மாக்கதை எனவும் அழைக்கப்படுகிறது. அடுத்ததா சுந்தரர் பாடிய திருத்தொண்டக தொகை தான் வந்துட்டு முதல் நூல். இந்த நூலுக்கு முதல் நூல் வந்து சுந்தரர் பாடிய திருத்தொண்டக தொகை. நம்பியாண்டார் நம்பி பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதி வந்துட்டு வழி நூல். அடுத்ததா சேக்கிழார் பாடிய திருத்தொண்டர் புராணம் வந்துட்டு சார்பு நூல். இந்த திருத்தொண்டக தொகை வந்துட்டு சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகை வந்துட்டு ஒரு தொகை நூல். திருத்தொண்டர் திருவந்தாதி வந்துட்டு ஒரு வகை நூல். திருத்தொண்டர் புராணம் வந்துட்டு விரிநூல் எனவும் குறிப்பிடுவர். பெரிய புராணம் வந்துட்டு 2 காண்டம் 13 சருக்கம் 4286 பாடல்களை கொண்டது. இந்த 2 காண்டங்களோட பெயர் வந்து தெரியல. முதல் சருக்கம் வந்து திருமலை சருக்கம், இறுதி சருக்கம் வந்து வெள் யானை சருக்கம். 63 நாயன்மார்களையும் 9 தொகையடியார்களையும் கூறும் நூல். 63 நாயன்மார்கள்ல 3 பேர் வந்து பெண்கள். அவங்க யார் யார் அப்படின்னா காரைக்கால் அம்மையார், இசைஞானியார், மங்கையர்க்கரசியார். அடுத்ததா தொகையடியார் 9 பேர். அது யார் யாருன்னு பார்க்கலாம். தில்லைவாழ் அந்தணர், பொய் அடிமை இல்லாத புனிதவர், பத்தராய் பணிவார், பரமனையே பாடுவார், சித்தத்தை சிவன்பால் வைத்தவர், திருவாரூர் பிறந்தார், முப்போதும் திருமேனி தீண்டுவார், முழுநீர் பூசிய முனிவர். இவங்க 9 பேர் வந்துட்டு தொகையடியார்கள். அடுத்ததா உலகலாம் என்று இறைவன் அடியெடுத்து கொடுத்து பாடப்பட்ட நூல் வந்து பெரிய புராணம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். உலகலாம் சொல்லி இறைவனே அடியெடுத்து கொடுத்திருக்காரு. நூலின் முதல் இடை கடை என மூவிடத்தும் வந்துட்டு இந்த உலகலாம் அப்படிங்கிற வார்த்தை வந்து வருது. அருணகிரிக்கு முருகன் வந்து முத்தை திரு அப்படின்னு சொல்லிட்டு அடியெடுத்து கொடுத்ததா பார்த்திருக்கோம். அடுத்ததா காசிம் புலவருக்கு வந்துட்டு நபிகள் நாயகம் வந்து பகரும் என அடியெடுத்து கொடுத்தார். தழுவலும் மொழிபெயர்ப்புமாக இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு உரியதாகவே இடைக்காலத்தில் எழுந்த காப்பியம்தான் இந்த பெரிய புராணம். தழுவல் மாதிரியும் இல்லாம மொழிபெயர்ப்பாகவும் இல்லாம தமிழ்நாட்டுக்கே உரியதா இடைக்காலத்தில் எழுந்த காப்பியம் தான் பெரிய புராணம். இடைக்காலத்து இலக்கியங்களில் நாட்டு மக்களின் வாழ்க்கை பற்றி அறிவிக்கும் பெரிய நூலாக திகழ்ந்தது இந்த பெரிய புராணம். முக்கியமான பாயிண்ட், தமிழின் முதல் கள ஆய்வு நூல் பெரிய புராணம். தமிழ் இலக்கியங்களை வடமொழி சூழலிலிருந்து மீட்ட நூல் எது அப்படின்னா இந்த பெரிய புராணத்தை தான் குறிப்பிடுறாங்க. பெரிய புராணம் வடமொழியில வந்துட்டு சிவபக்த விலாசம், உபமன்யு விலாசம் என்ற பெயர்களில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. மொழிபெயர்ப்பு என்னென்ன பெயர்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. அடுத்ததான் மேற்கோள். இது வந்து பெரிய புராணத்துல இருக்க முக்கியமான பாடல் வரிகள். கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். ஆட்சியில் ஆவணத்தில் அன்று மற்றும் அயலார் தங்கள் ஆட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய். இதெல்லாமே வந்துட்டு பெரிய புராணத்துல இருக்க முக்கியமான பாடல் வரிகள். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும். இது வந்துட்டு காரைக்கால் அம்மையார் வேண்டுவதாக சேக்கிழார் பாடியது. பெரிய புராணத்தோட சிறப்புகளை பத்தி பார்க்கலாம். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சேக்கிழார் பிள்ளை தமிழை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அடுத்ததா சேக்கிழாருக்கு புராணம் பாடியவர் உமாபதி சிவாச்சாரியார். பெரிய புராணம் வந்துட்டு தமிழின் இரண்டாவது தேசிய காப்பியம். அப்போ முதல் தேசிய காப்பியம் வந்து சிலப்பதிகாரம். அடியவர்களை பன்மையில் கூறும் முதல் நூல் வந்துட்டு பெரிய புராணம். அடுத்ததா காப்பியமா இல்லையா அப்படிங்கிற வாதத்துக்கு உள்ளான நூல் வந்துட்டு பெரிய புராணம். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டவர் யாரு அப்படின்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஸ்கூல் புக்ல இருக்கு, திருவிக்கா. அடுத்ததா இந்த வீடியோல நம்ம பார்க்க போற டாபிக் வந்து கம்பராமாயணம். ராமாயணம் வந்து இதிகாசங்கள் இரண்டனுள் முதலாவது. ரெண்டு இதிகாசம் ராமாயணம், மகாபாரதம் பார்த்திருப்போம் இல்லைங்களா? அதுல வந்துட்டு முதல்ல வச்சு குறிப்பிடப்படுவது ராமாயணம். கம்பராமாயணம் ஒரு வழிநூல். வடமொழியில வால்மீகி எழுதின ராமாயணம் தான் முதல் நூல். அதை தொடர்ந்து எழுதப்பட்டதான் வந்துட்டு இந்த கம்பராமாயணம். கம்பராமாயணம் வால்மீகி ராமாயணத்தின் மொழிபெயர்ப்பு இல்லை, அதோட தழுவல். அது அப்படியே மொழிபெயர்க்கல, அதை தழுவி எழுதப்பட்டது. இதை இயற்றியவர் கம்பர். காலம் வந்து 9ஆம் நூற்றாண்டு அல்லது 10ஆம் நூற்றாண்டு அப்படின்னு கூட குறிப்பிடுறாங்க. அடுத்ததா இவர் பிறந்த ஊர் வந்து சோழ நாட்டு திருவழுந்தூர்.
இவரோட தந்தை பெயர் வந்துட்டு ஆதித்தர். கம்பரோட தந்தை பெயர் ஆதித்தர். கம்பர் இறந்த ஊர் வந்து பாண்டிய நாட்டில் இருக்க நாட்டரசன் கோட்டை. கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். கம்பர் தன்னை ஆதரிச்ச சடையப்ப வள்ளலை வந்து 1000 பாடல்களுக்கு ஒரு முறை வந்துட்டு வள்ளலை பாடியிருக்காரு. கம்பர் தன்னுடைய நூலுக்கு வைத்த பெயர் ராமாவதாரம். கம்பராமாயணத்தோட நூல் அமைப்பு என்னன்னு பார்க்கலாம். கம்பராமாயணத்துல மொத்தம் 6 காண்டங்கள் இருக்கு. படலம் வந்து 118 படலம். பாடல்கள் வந்துட்டு 10,569. 5 6 9 ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததான் 6 காண்டம். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். மொத்தம் 6 காண்டங்கள் இருக்கு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒரு ஷார்ட்கட்டு. பாலகாண்டம், குழந்தை பிறந்தோடனே பாலன். அப்புறம் வந்துட்டு ஆ ஆ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அயோத்தியா காண்டம், அதுக்கப்புறமா ஆரண்ய காண்டம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்துட்டான், கிஷ்கிந்தாக்கு போய் விளையாட போறான், கிட்கிந்தா காண்டம். அதுக்கப்புறம் வளர்ந்துடுறான், சுந்தர காண்டம். அதுக்கப்புறம் அவங்க போருக்கு போறாங்க, இது வந்து யுத்த காண்டம். இது வந்துட்டு உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். அடுத்ததா வந்துட்டு இதுல வந்து முதற் படலம் வந்து ஆற்றுப்படலம், இறுதி படலம் வந்து விடை கொடுத்த படலம். தமிழின் மிகப்பெரிய நூல் கம்பராமாயணம். காப்பியத்தின் உச்சக்கட்ட வளர்ச்சி கம்பராமாயணம். அடுத்ததா அவதாரம். திருமாலோட அவதாரம் தான் வந்துட்டு ராமன். ராமனோட குலம் வந்து சூரிய குலம். ராமனோட தந்தை தாய் பேர் வந்துட்டு தந்தை பெயர் தசரதன், தாய் வந்து கோசலை, கௌசல்யா எனவும் குறிப்பிடப்படுவாங்க. வளர்ப்பு தாய் வந்து கைகேயி. இவங்களோட நாடு வந்து கோசலம், நகரம் வந்து அயோத்தி. இவரோட ஆசிரியர் வந்து வசிட்டர். கைகேயியோட தோழி பெயர் வந்து கூனி. கூனியோட இயற்பெயர் வந்து மந்தரை. கைகேயியின் மனத்தை மாற்றியவள் வந்துட்டு கூனி. கூனி தான் வந்துட்டு அவங்களுக்கு கைகேயியோட மனசை வந்து மாத்துவாங்க. ராமனின் தம்பியர் வந்து 3 பேர், பரதன், லக்குணன், சத்ருகனன். ராமனால் தம்பியராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் மூவர், குகன், சுக்ரீவன், விபீடணன். ராமன் முதன் முதலாக கொன்றது வந்துட்டு தாடகை என்னும் பெண்ணை தான் வந்து முதன் முதல்ல கொன்னு இருப்பாரு. அடுத்ததா விஸ்வாமித்திரனின் யாகத்தை காக்கும் பொருட்டு ராமன் வந்து தாடகையை கொன்றாரு. விஸ்வாமித்திரரோட யாகத்தை கலைக்கிற மாதிரி செயலை அவங்க புரிவாங்க. ஸோ வந்துட்டு அந்த யாகத்தை காக்கிறதுக்காக அவர் வந்து தாடகையை கொன்றிருப்பாரு. ராமனை மிதிலைக்கு அழைத்து சென்றவர் யார் அப்படின்னா விஸ்வாமித்திரர். ராமன் சீதை திருமணம் நடந்த இடம் வந்து மிதிலை.
சீதையின் தந்தை பெயர் வந்து ஜனகன். சீதைக்கு வேறு பெயர்கள் ஜானகி, மைதிலி அப்படின்ற வேறு பெயர்களும் இருக்கு. பரதனோட மனைவி மாண்டவி, இவங்களும் ஜனகனோட பொண்ணு தான். லக்குவனின் மனைவி ஊர்மிளா ஜனகன் மகள். சத்ருகனோட மனைவி சதகீர்த்தி ஜனகனோட பொண்ணு தான். அடுத்ததா ராவணனோட மனைவி பெயர் வந்து மண்டோதரி. கும்பகர்ணனோட மனைவி பெயர் வந்து வச்சிரசுவாலை, தீர்க்கசுவாலை. விபீடனோட மனைவி பெயர் வந்து சுரமை. கைகேயியோட மகன் பெயர் வந்து பரதன். சுமித்ரையின் மக்கள் 2 பேரு, லக்குவணன், சத்ருகனன். ஆதிசேடனோட அவதாரம் வந்து லக்குவணன். திருமணம் முடிந்து அயோத்தி வரும் வழியில் ராமனை எதிர்த்தவர் பரசுராமன். கங்கை கரையை கடக்க ராமனுக்கு உதவியவன் யாருன்னா குகன். குகனோட தலைநகரம் வந்து சிருங்கிபேரம். அடுத்ததா கிட்கிந்தையை ஆண்டது வந்து வாலி. வாலியோட மனைவி பெயர் தாரை. வாலியின் மகன் பெயர் வந்து அங்கதன். வாலியின் தம்பி பெயர் வந்து சுக்ரீவன். வாலியை கொன்றது ராமன். சுக்ரீவனோட அமைச்சர் தான் வந்துட்டு அனுமன். ராமனுக்காக சீதை கிட்ட வந்து தூது சென்றவர் அனுமன். ராமனுக்காக ராவணனிடம் தூது சென்றவன் அங்கதன். அங்கதன் தூது வால்மீகி ராமாயணத்துல இல்ல. ராவணனோட மகன் பெயர் வந்து இந்திரஜித். வீடணனின் மகள் பெயர் வந்து திரிசடை. ராவணனோட இயற்பெயர் வந்து என்ன பெயர் அப்படின்னா மேகநாதன். இந்திரஜித்தின் அம்பினால் மயங்கி விழுந்தவன் லக்குவணன். இந்திரஜித்தை கொன்றவன் லக்குவணன். 14 ஆண்டுகள் தூங்காமல் இருந்து இந்திரஜித்தை கொன்றவன் லக்குவணன். தேவ அசுர போர் வந்து 18 வருடம் நடந்தது. ராமாயண போர் 18 மாதம் நடந்தது. மகாபாரத போர் வந்து 18 நாள் நடந்தது. செங்குட்டுவனோட வடநாட்டு போர் வந்து 18 நாளிகை நடந்தது. ராமன் முடிசூட்டு கொண்ட போது அரியணை தாங்கியவன் அனுமன், உடைவாள் ஏந்தியவன் அங்கதன், வெண்கொற்ற கொடையை பிடித்தவன் பரதன், கவரி வீசியவர்கள் வந்துட்டு லக்குவணனும் மற்றும் சத்ருகனன். முடி கிரீடம் தயாரித்து கொடுப்பவர் சடையப்ப வள்ளலின் மூதாதையர். முடிசூட்டியவர் வசிஷ்டர். கம்பர் ராமாயணத்தை அரங்கேற்றிய இடம் வந்து திருவரங்கம். மேற்கோள்கள்: இருவரும் மாரிப்புக்கு இதயம் எய்தினார். அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். வீரமும் களத்தே போட்டு வெறும் கையோடு இலங்கை புக்கான். இன்று போய் நாளை வா. வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். பேசுவது மானம் இடைப்பேணுவது காமம். கூசுவது மானிடரை நன்று நம் குற்றம். இருபிறப்பு என்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பெனும் பெயரதொன்றும் கலிநடம் புரியக் கண்டேன்.
கவியென கிடந்த கோதாவரியை வீரன் கண்டார். தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க வன்மை இல்லை என்றொரு வறுமை இன்மையால் எல்லாரும் எல்லாம் பெருஞ்செல்வம் எய்ததாலே இல்லாரும் இல்லை உடையாரும் இல்லை மாதோ உயிரெலாம் உறைவதோர் உடம்பும் ஆயினான் கல்லாப் புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருளெனப் போயிற்றன்றே. கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் ஆயிரம் ராமன் நின்கேள் ஆவாரோ அன்றலர்ந்த செந்தாமரை வென்றதம்மா விருந்துவரின் என்றுமோ என்று விம்மமும். இதெல்லாமே வந்துட்டு கம்பராமாயணத்தில் வர முக்கியமான பாடல் வரிகள், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு கம்பர் எழுதிய பிற நூல்கள், கம்பரை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஏரெழுவது, திருக்கை வழக்கம் இந்த ரெண்டுமே வந்துட்டு உழவு பற்றிய நூல்கள். அடுத்ததாக சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி. கம்பனோட மகன் பேர் வந்துட்டு அம்பிகாவதி, மகள் வந்து காவேரி. அம்பிகாவதி எழுதியது அம்பிகாபதி கோவை. ராம நாடக கீர்த்தனை எழுதினது யாரு அப்படின்னா அருணாசல கவிராயர். அடுத்ததா புகழுரைகள். கம்பன் என்றொரு மானிடன் வாழ்ந்ததும் அப்படிங்கிற ஒரு புகழுரையும், கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து கம்பரை பற்றி பாடியிருக்காரு. ஓகே டீச்சர்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு கம்பராமாயணமும் பெரிய புராணமும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். புத்தகத்தில் இல்லாத தகவல்களை கொடுத்துருக்கோம். நீங்கள் புத்தகத்தையும் ஒரு முறை படிச்சுட்டு இந்த வீடியோவும் பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த டாபிக் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். என்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you teachers.